கடுமையான காய்ச்சலிலும் வாலி அவர்கள் எம்ஜிஆருக்காக ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அதுவும் ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக அமைந்திருக்கிறது. அந்த பாடலை பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுவாகவே எம்ஜிஆருடைய படங்களில் வரக்கூடிய பாடல்கள் அனைத்துமே ஹிட் ஆகிவிடும். அவருடைய எந்த பாடல் சரியில்லை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பாடலையுமே சொல்ல முடியாது அப்படின்னே சொல்லலாம். அப்படி படகோட்டி படத்தில் அமைந்த அத்தனை பாடல்களுமே மிகப்பெரிய அளவிலே ஹிட் அடித்திருக்கிறது. படகோட்டி படத்தில் மட்டுமே எட்டு பாடல்கள் இருந்திருக்கிறது. அந்த எட்டு பாடலும் ஒரே ஒரு நபர் தான் எழுதியிருக்கிறார். அவர் வேற யாரும் கிடையாது, கவிஞர் வாலி அவர்கள் தான் எழுதியிருக்கிறார். அந்த எட்டு பாடல்களையுமே மெல்லிசை மன்னர் மெல்லிசை மன்னராக இருக்கக்கூடிய இருவருமே பார்த்தீங்க அப்படின்னா இசையமைத்திருக்காங்க. படத்தில் ஒரு குறை குறை இருந்ததாகவும் அது எப்படி நிவர்த்தியானது என்பது பற்றி ஒரு தகவல் என்பது வெளியாகி இருந்தது. அதாவது எட்டு பாடல்களில் ஏழு பாடல்களை கவிஞர் வாலி எழுத அந்த ஏழு பாடல்களையும் படமாக்கி முடிச்சிட்டாங்களாம். திடீரென இன்னொரு பாடலை சேர்க்கலாம் என்ற சூழ்நிலை வர இந்த படத்தின் இயக்குனர் டி பிரகாஷ் ராவ் இதே பாடலையும் வாலியிடம் வாலியிடமே கொடுத்து எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறார். ஜி என் வேலுமணி தான் இந்த படத்திற்கு தயாரிப்பாளராக இருந்திருக்கிறார். இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர் என எல்லாருமே சேர்ந்து இந்த படத்திற்கு இன்னொரு பாடலை வைக்க வேண்டும் என முடிவெடுக்க வாலியை அணுகியிருக்காங்க. அதாவது இந்த அந்த படத்தின் வில்லன் நடிகர் நம்பியார். இந்த இதில் நம்பியாருக்கு ஒரு ஆசை நாயகி இருக்கிறார். அந்த ஆசை நாயகி வில்லன் நடிகர் நம்பியார் முன்னாடி ஆடும்போது நம்பியாருக்கும் எம்ஜிஆரின் காதலியாக வரும் சரோஜா தேவி மீது கவனம் திரும்புகிறது. ஆனால் இந்த ஆசை நாயகி ஆடி பாடும்போது நம்பியார் மது போதையில் ஆடுவது ஆசை நாயகி அல்ல சரோஜா தேவி தான் என நினைக்க வேண்டும். இதுதான் அந்த எட்டாவது பாடல் காட்சிக்கான சூழல். ஏற்கனவே ஏழு பாடல்களையும் எழுதி முடித்து விட்டார் கவிஞர் வாலி. அதனால் கடைசியாக எட்டாவது பாடல் வேண்டும் என தீர்மானம் செய்கிறார். அதனால் வாலியை பார்க்க செல்ல அங்கு வாலிக்கு கடுமையான காய்ச்சல் என்பது அடித்துக் கொண்டு இப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது உடனடியாக பாடல் வேண்டும் என சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் வாலியோ தன்னுடைய சூழ்நிலையை சொல்லி இந்த நிலைமையில் எப்படி நான் அந்த ரொமான்டிக்கான பாடலை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். ஆனால் படக்குழு அடம் பிடித்திருக்கிறது. இருந்தாலும் வாலி இந்த ஒரு பாடலை மட்டும் வேறு யாரையாவது வைத்து எழுதி கொள்கிற என கூற இது படக்குழுவுக்கு சுத்தமாக பிடிக்கவே கிடையாது. ஆனாலும் அவர்கள் விடலையாம். ஏனெனில் ஏழு பாடல்களையும் எழுதியவர் நீங்கள் தான், எட்டாவது பாடலையும் வேறொருவர் எழுதினால் டைட்டிலில் பாடல் வரும் பாடல்களில் என வரும்போது அது உங்கள் பெயருக்குத்தான் கேடு என சொல்லியிருக்காங்க. வேறு வழியே இல்லாமல் கடுஞ்சுரத்திலும் வாலி எழுதிய பாடல்தான் அழகு ஒரு ராகம் ஆசை ஒரு தாளம் என்ற நம்பியார் மது போதையில் ஆடும் அந்த பாடல். இந்த பாடல் உடனே ரெக்கார்டிங் செய்யப்பட்டு உடனே ஷூட்டிங்கும் முடிச்சிருக்காங்க. உடனே அந்த படகோட்டி படத்தில் பிரிண்டிங்கில் இணைக்கப்பட வேண்டும். இது விறுவிறுப்பாக நடக்க படமும் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. கடைசியில் படத்தின் வெற்றி மாபெரும் ஒரு வெற்றியாகவே அமைந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இன்று வரை படகோட்டி என்றால் அதன் பாடல்களுக்கென ஒரு தனி வரவேற்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி கடுமையான காய்ச்சலிலும் கவிஞர் வாலி அவர்கள் படகோட்டி திரைப்படத்திற்கு எட்டாவது பாடலை எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த பாடல் தான் அழகு ஒரு ராகம் ஆசை ஒரு தாளம் என ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே கவிஞர் வாலியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.